Peacemakers of Christo.
தேவனுடைய ஊழியர்களை நீ ஆதரித்தாயா, அவமானப்படுத்தினாயா? யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் 18வது வசனத்திலே, உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழ்கிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திலே இருந்தீர் சுவாமி. ஏசப்பா, நீர் வீதி வீதியாக சென்றீர், ஊர் ஊராக சென்றீர், கிராமம் கிராமமாக சென்றீர், நகர நகரமாக சென்றீர், பட்டணம் பட்டணமாக சென்றீர் ஆண்டவரே. கலிலேயா சென்றீர் ஆண்டவரே, கப்பர்நாகும் சென்றீர் ஐயா, நசரேத்து சென்றீர் ஆண்டவரே, எருசலேம் சென்றீர் ஆண்டவரே, எகிப்து சென்றீர் ஆண்டவரே, யூர் சென்றீர் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னும் எத்தனையோ இடங்களுக்கு சென்றீர் ஆண்டவரே. ஏசப்பா, கால் வலிக்காமல் சென்றீர் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ மைல்கள் நீர் பிரயாணம் செய்தீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே ஆண்டவரே உணவுக்காக நீர் பார்க்கவில்லை ஆண்டவரே. அப்பா உன்னை போஷித்தார் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, இன்று ஒவ்வொரு குருவானவரும் ஒவ்வொரு கன்னியரும் ஆண்டவரே பிச்சைக்கார வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, எத்தனையோ குருக்களுக்கு சரியான சாப்பாடு கிடைப்பதில்லை. எத்தனையோ குருக்களுக்கு ஆண்டவரே அவமானம் தான் ஆண்டவரே. மக்கள் நேசிப்பது இல்லை சுவாமி. ஆண்டவரே, அவர்களை அவமானப்படுத்துகிறார்கள். ஜாதி பெயரை சொல்லி அவமானப்படுத்துகிறார்கள், அழகை சொல்லி அவமானப்படுத்துகிறார்கள், வியாதியை சொல்லி அவமானப்படுத்துகிறார்கள் ஆண்டவரே, ஊரை சொல்லி அவமானப்படுத்துகிறார்கள், ஃபேமிலி பேக்ரவுண்டை சொல்லி அவமானப்படுத்துகிறார்கள் ஆண்டவரே, உடல் வாகையை சுற்றி காட்டி ஆண்டவரே அவர்களை அவமானப்படுத்துகிறார்கள் சுவாமி. இயேசு ராஜாவே, தெய்வ கர்த்தாவே, எத்தனையோ குருக்களும் எத்தனையோ கன்னியர்களையும் ஆண்டவரே மற்ற மனிதர்கள் சுவாமி அவமானப்படுத்தி கெட்ட வார்த்தையை சொல்லி ஆண்டவரே ஏதாவது ஒரு சின்ன வேலைக்கு உதவிக்கு சென்றால் கூட அவர்களுக்கு அந்த உதவியை செய்து கொடுக்காமல் அவர்களை 100 தடவை அலைய வைப்பதும் ஆண்டவரே அவர்களை அடிப்பதும் காரி துப்புவதும் கெட்ட வார்த்தையினால் அவர்களை திட்டுவதும் ஆண்டவரே ஏராளம் ஏராளமாக போய்விட்டது. இன்று உம்முடைய குருக்களும் கன்னியர்களும் எத்தனையோ பேரை ஜெயிலில் அடைக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஃபால்ஸ் அலகேஷனை சொல்லி ஆண்டவரே தவறான குற்றச்சாட்டுகளை வைத்து அவர்களை அவமானப்படுத்துகிறார்களே ஆண்டவரே. ஏசப்பா, இன்று குருக்களுடைய வாழ்க்கை அனாதை வாழ்க்கையாக போய்விட்டது ஆண்டவரே. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு அனாதையாக கிடக்கிற குருக்கள் ஏராளம் ஐயா. பணமில்லாமல் கிடக்கிற குருக்கள் ஏராளம் ஐயா. பெட்ரோலுக்கு கூட காசு இல்லாத குருக்கள் ஏராளம் சுவாமி. நல்ல ட்ரெஸ் உடுத்தாத குருக்கள் ஏராளம் ஆண்டவரே. ஆண்டவரே, அண்ணன் தம்பிகளே அக்கா தங்கைகளை வெறுத்த குருக்களும் கன்னியர்களும் ஏராளம் ஐயா. அனாதையாக மன வேதனையோடு மரித்து போன குருக்கள் ஏராளம் ஐயா. அந்த குருக்களிடம் இருந்த கன்னியர்களிடம் இருந்த காசுகளை எடுத்துக்கொண்டு அவர்களை ஆண்டவரை கைவிட்ட உறவுகள் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, அந்த தெய்வ கர்த்தாவே, உன்னுடைய பிள்ளைகளை பாரும் ஐயா. இயேசுவே, ஒரு சிறு தவறு செய்து விட்டால் கூட ஆண்டவரே குருக்களை ஆண்டவரே ரிசைன் பண்ண சொல்லியும், ஆண்டவரே சஸ்பெண்ட் பண்ணியும் டிஸ்மிஸ் பண்ணியும் அவரை ஆண்டவரே வாழ விடியாமல் ஆண்டவரே வாழ விடாமல் ஆண்டவரை அவகலிக்கின்ற உலகமாக இது மாறி போய் விட்டது சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, எத்தனையோ குருக்கள் ஆண்டவரே பெண்ணுக்கும் மது போதைக்கும் அடிமையாகி கிடக்கிறார்கள், பணத்திற்கு அடிமையாகி கிடக்கிறார்கள் ஆண்டவரே. உன்னுடைய சீடர்களை ஆண்டவரை நீர் எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, நீர் அபிஷேகத்த மகன்களை மகள்களை நீர் காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை கைவிடாத தேவனாக நீர் வாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குருக்களுடைய கரங்களிலும் ஆண்டவரே அபிஷேக தைலத்தை ஊற்றும் ஆண்டவரே, ஆசீர்வாத தைலத்தை ஊற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த குருக்களும் கன்னியர்களும் ஆண்டவரே செய்த எல்லா பாவங்களையும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய அபிஷேக தைலத்தினால் கழுவி அவர்களுக்கு ஆண்டவரே பரிசுத்த வாழ்க்கையை நீர் அருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, அவனோ அவளோ எதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டானோ அதற்காக பணி செய்யக்கூடிய கிருபையையும் அதனுடைய பரிசுத்த ஆவியையும் நீர் அருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, காம இச்சைகளிலிருந்து இந்த பிள்ளைகளை காத்திரல ஜெபிக்கிறோம். தனிமையிலிருந்து இந்த பிள்ளைகளை ஆண்டவரை ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷ வார்த்தைகளை அந்த பிள்ளைகளுடைய நாவிலே நீர் வைக்கும்படியாக, அது அக்னியின் வார்த்தையாக மாறும்படியாக நீர் மாற்ற கிருபை செய்ய ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, உம்முடைய குருக்களை நீர் காத்தருள ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, உம்முடைய கன்னியஸ்தர்களை காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குருக்களுக்கு படிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, எங்களுடைய சபையையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏழைப்பட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிக்கக்கூடிய கிருபையை கொடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, சமூக சேவை செய்கின்ற குருக்களையும் எத்தனை பிள்ளைகளுக்கு உதவுகின்ற குருக்களையும் ஆண்டவரே நல்ல காரியங்களையும் கோயில்களையும் கட்டுகிற குருக்களையும் நீர் இன்னும் அதிகமாக எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிற குருக்களையும் கன்னியர்களையும் நீர் ஆண்டவரே அபிஷேகியும், முழுவதுமாக நல்ல உடல் சுகத்தையும் மன பலத்தையும் நீர் கொடுத்தருளும். நம்முடைய திருச்சபையை நீர் எழுப்பி கட்டியருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆலயங்கள் காலியாகி கொண்டிருக்கிறது ஐயா. ஆத்துமாக்கள் ஆண்டவரே அழிந்து கொண்டு இருக்கிறது சுவாமி. உம்முடைய பரலோக தூதர்களால் ஆண்டவரே இந்த யுத்தத்தை நீ செய்ய வல்லவர். நீர் இறங்கி வந்து ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிற குருக்களையும் கன்னியர்களையும் நீர் எழுப்புவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனையோ பேர் எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணி, நோட்டு, பேனா, புஸ்தகங்கள் என்று, சோலார் லைட் என்று நீங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனுப்பிய ஒவ்வொரு துணியையும், ஒவ்வொரு நோட்டு, புஸ்தகம், பேனாவையும் எங்களுடைய சபை ஸ்தாபகர் மோஸ்ட் ரெவரன் பிஷப் ஹிபோரா குசாலா மற்றுமாக எங்களுடைய சபை தலைவர் ரெவரன் ஃபாதர் கிஷோர் பாபு ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அதை பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை தான் இந்த போட்டோல நீங்க அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு, பேனா, புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நற்கருணை ஆராதனை, navanal மற்றுமாக உன்னத திருப்பலியை உங்களுடைய கருத்துகளுக்காக 2 மணி நேரம் ஒரே குருவானவர் ஜெபிக்கிறார் என்றால் உலகத்துல எங்கேயுமே நடக்கல. அது தயவு செய்து தெய்வ பிள்ளைகளே உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்களுக்காக நாங்கள் அனுதினமும் ஜெபித்துக் கொள்வோம். ஒருவேளை நீண்ட நாட்கள் உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறவில்லை என்றால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்கள். 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிப்புக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் ஜெபித்துக் கொள்வோம். 2 மணி நேரம் ஜெபிப்போம். பேரை சொல்லி சொல்லி ஜெபிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவர்களுடைய குடும்பத்தில் யாராவது உங்களுடைய உறவுகள், நெருங்கிய உறவுகள் மரித்திருந்தால் நீங்க கிரகோரியன் மாஸ், அதாவது புனித கிரகோரியார் திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். 30 திருப்பலி, ஒவ்வொரு திருப்பலிக்கும் ரூபாய் 100 என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆத்ம இளைப்பாறுதலுக்காக இதை அர்ப்பணிப்பார்கள். நம்முடைய திருச்சபையில உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய். இது கோகனட் எண்ணெய் கிடையாது. இது அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையான எண்ணெய். எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் பயன்படும். தலைவலி, நெஞ்சு வலி, மூச்சு வலி, முழங்கால் வலி மற்றுமாக மூச்சு வாங்கல், வயிற்று வலி அனைத்திற்கும் பயன்படும். எல்லா நோய்களையும் தீர்க்கும். மற்றுமாக குழந்தை பாக்கியத்திற்கு கூட இது அருமையாக செயல்படும். இதை வாங்கி நீங்கள் தயவு செய்து பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இறை இரக்கத்தின் விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியா தகடு, அந்தோனியா தகடு செய்வதற்காக வல்லமையான ஜெபங்களை வைத்து அந்த தகடுகளை செய்தார்கள். அதில் உள்ள ரகசிய ஜெபங்களுடையவை இவை. இந்த ஜெபங்களை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க. உங்களுடைய செய்வினைகள், கட்டுகள், குடும்ப கட்டுகள், தலைமுறை சாபம் அனைத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை ஆண்டவர் கொடுப்பார். இது வல்லமையான புத்தகம் தெய்வ பிள்ளைகளே, இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் இந்த உன்னத ஜெபத்துல கலந்து கொள்வதற்காக நன்றிகள். இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வையுங்க, மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்க. தெய்வ பிள்ளைகளே, இந்த ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்களை கேட்டுக்கொள்ளுங்க. ஆண்டவர் அற்புதங்களை அவர்களுக்கு செய்வார். நீங்க அந்த ஊழியத்தை தாங்கினால் உங்க குடும்பத்தை ஆண்டவர் தாங்குவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவனுக்கே மகிமை உரிதாகுக. God bless you all.